Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joe's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த கோடை வெயிலுக்கு இளநீர் Vs எலுமிச்சை ஜூஸ், இதில் எது சிறந்தது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோடை வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. அனல் வெப்பத்தின் காரணமாக உடலில் ஏற்படக்கூடிய நீர்ச்சத்து குறைபாட்டை நீக்கி நல்ல நீரேற்றத்தோடு நம்ம வச்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. அதுக்கு இளநீர், எலுமிச்சை ஜூஸ் ரெண்டுமே கோடை காலத்தில் நமக்கு அமிர்தம் போலத்தான் இருக்கும். இந்த ரெண்டுமே நீர்ச்சத்து அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது தான். ஆனால் இதில் எதை அதிகமாக குடிக்கலாம், எது அதிக நீர்ச்சத்தை உடலுக்கு தருது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு இளநீரோட நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இளநீரில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு சதவீதத்துக்கும் அதிகமாக நீர்ச்சத்தும் மிக குறைந்த அளவில் கொழுப்புச்சத்தும் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறையவே இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கள்லாம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல் செல்களை எதிர்த்து போராடி உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்குது. இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் இது மாதிரியான ஆற்றல் வாய்ந்த மினரல்களும் கூட இருக்குது. இந்த சத்துக்களும் மினரல்களும் இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை தூண்டிவிட்டு இரத்த சர்க்கரையோட அளவை சீராக வச்சிருக்க உதவுது. குறிப்பாக டைப் டூ நீரிழிவு, ப்ரீபயாட்டிக் இருக்கிறவங்கெல்லாம் இளநீரை குடிக்கலாம். இதில் கால்சியம், சோடியம் இது மாதிரியான எலக்ட்ரோலைட்டுகளும் இளநீரில் இருக்கிறதுனால இளநீரை வெயில் காலத்தில் குடிக்கிறப்ப ரத்த அழுத்தத்தை சீராக்க கூட உதவுது. எலுமிச்சை ஜூஸோட நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நம்மளோட உடம்புக்கு தேவையான விட்டமின் சி சத்தை கொடுக்க இந்த லெமன் ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சர்க்கரை சேர்த்த ஜூஸை குடிக்கிறதுக்கு பதிலாக இது மிகச்சிறந்த மாற்றாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த லெமன் ஜூஸில் இருக்கக்கூடிய சிட்ரிக் அமிலம் சிறுநீரக கற்கள் ஏற்படுறதை தடுத்து அதோடையே ஜீரண ஆற்றலையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புத பானம் அப்படின்னு சொல்லலாம். லெமன் ஜூஸு நீரிழிவை கட்டுப்படுத்துறதுலையும் சிறுநீரக கற்கள் உண்டாவதை தடுக்கிறதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம உடம்புல நீர்ச்சத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு தண்ணீர் குடிக்கணும் அப்படிங்கிறது அவசியமாக இருக்கு. அதுக்கு வெறும் தண்ணிக்கு பதிலாக லெமன் ஜூஸ் கலந்த பானத்தை குடிக்கலாம். இது நீர்ச்சத்தையும் அதிகரிக்கும், ஊட்டச்சத்துக்களும் இதில் நிறையவே இருக்கு. லெமன் ஜூஸ் இருக்குல்ல, இது கல்லீரல் செயல்பாட்டை அதிகரித்து நம்ம உடம்புல இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் எடையை பராமரிக்கிறதுலையும் பெருமளவில் உதவுது. பித்தம் அமிலங்களோட உற்பத்தியை அதிகரித்து சீரண செரிமானத்தை எளிதாக்குது. இதனால அஜீரணம், வீக்கம், நெஞ்செரிச்சல் இதெல்லாம் தடுக்கப்படுது. நாள்பட்ட நோய்களோட அபாயத்தை குறைக்க கூட உதவுது. இந்த லெமன் ஜூஸில் இயற்கையான அமிலத்தன்மை இருக்கிறதுனால உடலோட பிஹெச் அளவை சமப்படுத்தி வீக்கத்தை எதிர்த்து போராடவும் உதவுது. இளநீர், லெமன் ஜூஸ் ரெண்டுமே குடிக்கிறது நம்மளோட உடம்புக்கு நல்லது தான். ரெண்டுலேயும் ஏறக்குறைய சமமான அளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த ரெண்டுலையும் மிக சின்ன அளவு ஊட்டச்சத்துக்கள் வேறுபாடு இருக்குது. ஆனால் நீர்ச்சத்தோட நீரேற்றத்தோட உடலை வச்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு ஜூஸையுமே நீங்கள் குடிக்கலாம். உங்களோட உடலோட நிலையை பொறுத்து இந்த ரெண்டு ஜூஸில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து குடிச்சுக்கலாம். உதாரணமாக இளநீரில் சர்க்கரை இருக்குது அப்படிங்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் இளநீருக்கு பதிலாக லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், நீ சிறுநீர் எரிச்சல், அல்சர், வயிற்று வலி இருக்கிறவங்கெல்லாம் இளநீர் அதிகமாக எடுத்துக்கலாம் லெமன் ஜூஸ்க்கு பதிலாக. ஏன்னா இளநீரில் அதிக அளவு எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இவங்கெல்லாம் லெமன் ஜூஸ்க்கு பதிலாக இளநீர் எடுத்துக்கலாம். இது மாதிரி உங்களோட உடலோட நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரெண்டு பானங்களில் ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து குடித்து பயன்பெறுங்க. அதே போல் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடம்போட நச்சுத்தன்மையை நீக்கி புத்துணர்ச்சி பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடியது லெமன் ஜூஸாக இருக்கலாம். உடலில் நீரேற்றத்துக்கு உதவி செய்யவும், உடல் செல்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், உடலுக்கு இயற்கையான ஆற்றலை பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் இளநீரை குடிக்கலாம். இப்போ எது சிறந்தது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கோடை காலத்தில் நம்மளோட உடம்பை ஹைட்ரேட்டாக வச்சுக்க இளநீர், எலுமிச்சம் ஜூஸ் ரெண்டுமே முக்கிய பங்கு வகிக்குது. இது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து மாறுபடலாம். நீங்கள் எக்ஸசைஸ்லலாம் ஈடுபட்டதுக்கு அப்புறமாவும் வெளியில் சுற்றிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் இளநீர் குடிக்கிறதுக்கு சிறந்ததாக இருக்கும். அதே வேளையில் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உடலை ஹைட்ரேட்டாக வச்சுக்க நினச்சிங்கன்னா லெமன் ஜூஸ் குடிக்கிறது சிறந்ததாக இருக்கும். இந்த வீடியோவில் கோடை காலத்தில் இளநீர் வர்சஸ் எலுமிச்சை ஜூஸ் இதில் எது குடிப்பது சிறந்தது அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.